இங்கே நாங்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம், ஒரு மாண்புமிக்க பெருத்த தேசிய இனம். அதுக்கு நிறைய சான்றுகளை நாம் எடுத்துச் சொல்ல முடியும். இங்கே பிரம்மனின் தலையிலிருந்து பிராமணர்களை பிரசவித்தேன், தோளில் இருந்து சத்திரியனை, தொடையிலிருந்து வைசியனை, காலிலிருந்து சூத்திரனை படைத்தேன். நானே நான்கு வித வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்கினேன். இது கிருஷ்ணா பரமாத்மா சொன்னதாக பகவத்கீதையில் வருது. ஆனால் நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் அவர்கள் நமக்கு தந்தருளிய மறைமொழியிலே, திருக்குறளிலே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகிறார். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடல, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று உயிர்மை நேயம் பாடிய ஒரு இனக்கூட்டம் தமிழ் பெருங்கூட்டம். அதனாலே நாம் ஆகச் சிறந்தவர்கள். நீங்கள் தோல்வி.